ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை, திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருவாரூர் திருச்சிற்றம்பலம். குருகு பாய கொள்ளும் கரும்புகள் நெறிந்த சாறு அருகு பாயும் வயல் அந்தன் ஆரூரரை பருகுமாறும் பணிந்தேத்துமாறும் நினைந்து உருகுமாறும் இவை உணர்த்த வல்லீர்களே. பறக்கும் எம் கிள்ளைகால் பாடும் எம் பூவைகால் அரக்கன் என்ன தகும் அடிகள் ஆரூரரை மறக்க கில்லாமையும் வளைகள் நில்லாமையும் உறக்கம் இல்லாமையும் உணர்த்த வல்லீர்களே. சூழும் ஓடிச் சுழன்றுழலும் வெண்ணாரைகால் ஆளும் அம்பொற்கழல் அடிகள் ஆரூரர்க்கு வாழுமாறும் வளை கழலுமாறும் எனக்கு ஊழும் மாறும் இவை உணர்த்த வல்லீர்களே. சக்கிரவாக திளம்பேடைகால் சேவல்காள் அக்கிரமங்கள் செய்யும் அடிகள் ஆரூரர்க்கு வக்கிரம் இல்லாமையும் வளைகள் நில்லாமையும் உக்கிரம் இல்லாமையும் உணர்த்த வல்லீர்களே. இலைகொள் சோலை தழை இருக்கும் வெண்ணாரைகால் அலைகொள் சூழப்படை அடிகள் ஆரூரர்க்கு களைகள் சோர்கின்றதும் கணவளை கழன்றதும் முளைகள் பீர் கொண்டதும் மொழிய வல்லீர்களே. வண்டுகால் கொண்டல் காழ்வார் மணல் குருகுகாள் அண்டவானர் தோளும் அடிகள் ஆரூரரை கண்டவாறும் காமத்தீ கனன்று எரிந்துமே உண்டவாறும் இவை உணர்த்த வல்லீர்களே. தேன்னலம் கொண்ட தேன் வண்டுகால் கொண்டல்காள் ஆண்ணலம் கொண்ட எம் அடிகள் ஆரூரர்க்கு பால் நலம் கொண்ட எம் பனை முளை பயந்து பொன் ஊன்னலம் கொண்டதும் உணர்த்த வல்லீர்களே.
சுற்றுமுற்றும் சூழன்றுழலும் வெண்ணாரைகாள் அற்றம் முற்ற பகர்ந்தடிகள் ஆரூரர்க்கு பற்றுமற்று இன்மையும் பாடுமற்று இன்மையும் உற்றுமற்று இன்மையும் உணர்த்த வல்லீர்களே. குரவம் நாற குயில் வண்டினம் பாட நின்று அரவம் ஆடும் பொழில் அந்தண் ஆரூரரை பரவி நாடும் மதும் பாடி நாடும் மதும் உருகி நாடும் மதும் உணர்த்த வல்லீர்களே. கூடும் அன்ன பெடைகாள் குயில் வண்டுகாள் ஆடும் அம் பொற்கழல் அடிகள் ஆரூரரை பாடுமாறும் பணிந்தேத்துமாறும் கூடி ஊடுமாறும் இவை உணர்த்த வல்லீர்களே. நித்தமாக நினைந்துள்ளம் ஏத்தித் தொழும் அத்தன் அம் பொற்கழல் அடிகள் ஆரூரரை சித்தம் வைத்த புகழ் சிங்கடி அப்பன்மை பத்தன் ஊரன் சொன்ன பாடுமின் பத்தரே. திருச்சிற்றம்பலம்.